உதாரணம் கொடுக்கிறார். இரக்கத்துக்கு ஒரு உதாரணம் கொடுக்கிறார். ரெண்டு பேரு நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம் ஞானிகள். அதுல முன்னாடி போன ஞானி, பின்னாடி போற ஞானி, பின்னாடி போற ஞானி மயக்கம் போட்டு விழுந்துட்டார். மயக்கம் போட்டு விழுந்துட்டார். என்ன காரணம் அப்படின்னா, எழுப்பின என்ன என்ன காரணம், என்னையா ஆச்சு உங்களுக்கு, மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க? ஐயா, நீங்க அந்த மண்ணாங்கட்டியை மிதிச்சிட்டீங்க, அந்த மண்ணாங்கட்டி துகள்களா போயிருச்சு, அதை பார்த்தேன் மயக்கம் வந்துருச்சுன்னாரு. இது வள்ளல் பெருமான் இரக்கத்திற்கு காட்டிய உதாரணம். மண்ணாங்கட்டி அந்த கடினமான நிலையை அடைவதற்கு அந்த மண் துகள்கள் அந்த ஈரப்பதத்தை பெற்று அது எவ்வளவு காலம் பாடுபட்டு அந்த மண்ணாங்கட்டி என்கின்ற அந்த நிலையை அடைந்திருக்கும். அதை நீங்க காலில் மிதிச்ச உடனே அது மறுபடியும் துகள்களாக போய்விட்டது. இதை நினைத்தேன், எனக்கு மயக்கம் வந்து விட்டது அப்படின்னாராம். அப்படி அதை உதாரணமாக சொன்ன வள்ளல் பெருமான் அந்த உருவச்சிலையை போட்டு உடைச்சிருப்பாரா? உடைச்சிருப்பாரா? சாதாரண விஷயம். இதை கூட சிந்திக்காமல் வள்ளல் பெருமான் தன்னை வணங்கக்கூடாது வணங்கக்கூடாதுன்னு சொன்னதுனாலதான் அவர் இறைநிலை அடைஞ்சாரு. என்னை வணங்குங்க என்னை வணங்குங்கன்னு சொன்னா எனக்கு என்ன நிலை கிடைக்கும்? அது கரெக்டா? என்னை கும்பிடுங்க என்னை கும்பிடுங்க அப்படின்னு சொன்னா என்ன நிலை கிடைக்கும் எனக்கு? தன்னை மதியாதிருத்தல் என்கின்ற ஒரு அற்புதமான ஒழுக்கம் அங்கே சொல்லப்படுகிறது. தன்னை மதியாதிருத்தல். வள்ளல் பெருமான் பாடல்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் தான் சொன்னேன், வள்ளல் பெருமானை போல தன்னை மதியாதிருத்தல் என்கின்ற ஒழுக்கத்தை கடைபிடித்தவர் யாருமே கிடையாது. வள்ளல் பெருமான் பாடுவார், என்னென்ன பாடுறார்? நாயினும் கடையே நீயினும் இழிந்தேன்னார். அப்படிப்பட்டவர் அவரு? அப்படிப்பட்டவர் அவர். எவன் ஒருவன் தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளுகின்றானோ அவன் உயர்த்தப்படுவான். அப்ப நம்மளை நம்ம தாழ்த்திக்கணும். ஐயா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னா முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, அங்க அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. கடவுள் கணக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம கணக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் ஐயா, கடவுள் கணக்குன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு மண்டபத்துல ஒரு ரெண்டு பேர் தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இரவு தங்கணும். மூணாவது ஆள் ஒருத்தர் வர்றாரு, அவரும் தங்க நான் தங்கிக்கிட்டுமான்னு கேட்கிறாரு. தங்கிக்கோங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராத்திரி ஆயிடுச்சு, பசிக்குது, மூணு பேருக்கும் பசி வந்துருச்சு. அந்த ரெண்டு பேரும் ரொட்டி துண்டு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. மூணாவது ஆள்கிட்ட எதுவுமே இல்லை. புதுசா வந்தவர்கிட்ட ரொட்டி துண்டெல்லாம் எதுவும் இல்லை. இவங்க ரொட்டி துண்டு வச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு அஞ்சு துண்டு வச்சிருக்கிறார், இன்னொருத்தர் ஒரு மூணு ரொட்டி துண்டு வச்சிருக்கிறாரு. சரி, இது நம்ம மூணு பேரும் சமமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மூணு பேரும் அதை பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. காலையில அந்த ரொட்டி துண்டை வந்து கட் பண்றாங்க. ஒவ்வொரு ரொட்டி துண்டையும் கட் பண்றாங்க. மொத்தம் எத்தனை ரொட்டி துண்டு?
எட்டு ரொட்டி துண்டு, எட்டுன்னு வச்சுக்கலாமே, எட்டு ரொட்டி துண்டு மூணு பேர் அதை வந்து சமமா சாப்பிடணும். அந்த எட்டு ரொட்டி துண்டியை மூணு மூணா கட்டுற கட் பண்றாங்க. எத்தனை கிடைச்சது? இருபத்தி நாலு. மூணு பேரும் எட்டு எட்டு ரொட்டி துண்டு சாப்பிட்டுட்டாங்க. எட்டு துண்டு சாப்பிட்டுட்டாங்க, தூங்கிட்டாங்க. காலையில அந்த மூணாவதா வந்தவர், ஐயா எனக்கு ரொட்டி துண்டெல்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், என்கிட்ட எட்டு எட்டு காயின் இருக்குது, இதை கொடுக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் அந்த எட்டு அந்த எட்டு காயினை பிரிச்சுக்கணும். ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் நாலு நாள் எடுத்துக்கலாங்கிறாரு. அதுக்கு இன்னொருத்தர் வந்து நான் அஞ்சு ரொட்டி துண்டு கொடுத்தேன், எனக்கு அஞ்சு வேணும், நீ மூணு தான் கொடுத்த, உனக்கு மூணு தான் கிடைக்கும். பெரிய சண்டையா போச்சு, பெரிய சண்டையா போச்சு. இது ராஜா கிட்ட போயிருச்சு. ராஜா இதை வந்து நீங்க தீர்த்து கொடுங்க, இந்த மாதிரி நான் அஞ்சு வச்சிருந்தேன், இவர் மூணு வச்சிருந்தாரு, ரெண்டு எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிட்டோம், அவர் எட்டு காயின் கொடுத்துருக்கிறாரு, நான் எனக்கு நாலு அவருக்கு நாலுங்கிறேன். இல்ல முடியாது, அஞ்சு மூணுன்னு கேட்கிறாங்க. ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு. அவரு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அவர் இந்த விஷயத்தையும் கடவுள் மேல போட்டார். எப்பா பெருமானே கடவுளே, இதுக்கு தீர்ப்பு அப்பா நாளைக்கு சொல்றேன்ட்டாரு. ஏன்னா அவருக்கு டைம் வேணும் இல்லையா? நம்ம ஏதாவது தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? ஆசிரியர்கள்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் தெரியலன்னா என்ன சொல்லுவீங்க? ஒண்ணு, அந்த பையனை இது ரொம்ப தேவையா உனக்கு, ஒழுங்கா படிச்சியா, ஹோம்ஒர்க் பண்ணியா, உட்கார். ரெண்டாவது, இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்க்கலாம். அவர் வீட்டுக்கு போய் அதை தயார் பண்ணிட்டு வந்து நாளைக்கு சொல்லிடுவார். அதே மாதிரி ராஜா வந்து நாளைக்கு சொல்றேன்ட்டு போயிட்டார். ராஜாக்கு ராத்திரி இறைவன் வந்து கனவுல விடை கொடுத்துட்டார். அவர் வராரு, ராஜா வராரு. வந்துட்டு அந்த எப்படி விடை கொடுத்திருப்பாரு? ஏதாவது ஒரு யாராவது ஒருத்தர் தப்பா இருந்தா பரவாயில்ல சார். துண்டு கொடுத்தவனுக்கு ஏழு காசு, மூணு கொடுத்தவனுக்கு ஒரு காசு. சரி, ஓகே. அவர் வந்து எப்படி கொடுத்தாரு அப்படின்னா,
ரெண்டு அதை கம்மலமா வச்சுக்கிட்டாரு.
இல்ல அது குரங்கு கதை, ராஜா குரங்கு இல்லை அன்னைக்கு. இந்த குரங்கு அப்பதான் எடுத்த கதை தான் அது, அந்த மாதிரி இல்ல. இவரு அந்த அஞ்சு ரொட்டி துண்டு கொடுத்தவன்ட்ட எத்தனை அதை மூணு மூணா அஞ்சு மூணா பங்கு போட்டா எத்தனை கிடைச்சிருக்குதாங்க? பதினஞ்சு. அந்த பதினஞ்சுல அவன் எவ்வளவு சாப்பிட்டான்? எட்டு சாப்பிட்டான். மீதி ஏழு ரொட்டி துண்டு. அந்த மூணு ரொட்டி துண்டு வந்து அந்த மூணை வந்து எத்தனை பிரிச்சாங்க? மூணு மூணா பிரிச்சா எத்தனை ரொட்டி துண்டு வந்துச்சு? ஒன்பது ரொட்டி துண்டு. அப்ப ஒன்பது ரொட்டி துண்டு நீ கொடுத்துட்டு எட்டு ரொட்டி துண்டை நீயே தின்னுட்ட. ஒண்ணுதானே நீ தானம் பண்ண, உனக்கு ஒரு ரூபா ஒரு காயின். இவன் பதினஞ்சு ரொட்டி துண்டு கிடைச்சது, எட்டு சாப்பிட்டு ஏழு கொடுத்துருக்கான். அப்ப அவனுக்கு ஏழுன்னு தீர்ப்பு கொடுத்தாரு. அங்க யாரோ அதுக்கு சரியான பதில் சொன்னாங்க, அவங்களுக்கு வாழ்த்து.